நான் வந்து சின்ன வயசுலேருந்தே கடவுள் பக்தி இருக்கிற ஒரு பர்சனே கிடையாது.
ம்.
கடமைக்கு வீட்டில் சாமி கும்பிட்டா கூட போகிறது நிற்கிறது அப்படிதான் இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் லைஃப்ல ஒரு பெரிய இழப்புக்கு அப்புறம் தான் கடவுள் கும்பிட ஆரம்பித்தேன். முருகரை நான் வந்து என்னோட ரூபத்துல வந்து ஒரு மகனாக தான் நான் பார்க்குறேன். நான் அப்படிதான் கொஞ்சுவேன். பூ வைக்கும்போது எல்லாரும் சொல்லுவாங்க, முருகர் வந்து ஒரு கடவுள், அவருக்கு வந்து நீங்க போய் கொஞ்சுறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நான் வந்து அவர் குழந்தையா தானே பார்க்குறேன். அவர் என்கிட்ட வந்தது குழந்தையா தான் வந்தாரு. ஒண்ணுமே இல்லை, உண் உண்மையா நேர்மையா யாரை பத்தியும் எந்த தீங்கான விஷயமும் பேசாம பாசிட்டிவா இருந்து பொய்ய பரப்பாம கடவுளை கும்பிட்டோமா கடவுள் கூடயே இருப்பாரு. நமக்கு முன்னேற்றம் வந்துகிட்டே இருக்கும். மன உளைச்சல்ன்றது குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். பீரியட்ஸ் ஆயிடுச்சா தலை குளிச்சு நான் கோயிலுக்கு போவேன். அது என் குழந்தை முருகர், நான் அம்மா. அம்மாவையும் குழந்தையும் பிரி பிரிச்சு வச்சிருவீங்களா பீரியட்ஸ் டைம்ல? கிடையாதுல்ல. அந்த மாதிரிதான் அதெல்லாம் நம்ம உடம்புல நடக்கிற மாற்றங்கள். ஏதோ ஒரு ரூபத்துல காட்டி, யாரோ ஒரு ரூபத்துல காட்டிடுவாங்க. ஒரு கவலையா இருப்ப ஏதோ ஒரு ஃபாலோவர்ஸ் வருவாங்க, வந்து பேசுவாங்க, உங்களாலதான் நான் பா இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சேன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நம்ம வீட்டுல இருக்க முருகர் ப படத்துக்கு ப பூ போட்டு கும்பிடுவாங்க. அதெல்லாம் பேசும்போது, ஏய் நமக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க, முருகர் இவ்வளோ பேரை கொடுத்துருக்காரு, யாரும் ஒரு நூறு பேர் இருக்கும்போது பத்து பேர் பண்றதுக்கு நீ ஏன் கவலைப்படுறன்ற மாதிரி முருகர் வாயால சொல்லனாலும் யார் மூலியமாவது எனக்கு வந்து.
srivarahitv நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஆண்டர்பிரினர் arthiselvakumar மேம் தான் இருக்காங்க. ஸோ முருகர் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம். எல்லா புகழும் முருகருக்கே.
நல்லா இருக்கீங்களா மேம்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம்.
Thank you.
So நிறைய பதிவுகள்ல நீங்க சொல்லிட்டீங்க முருகர் பத்தியும் முருகர் மேல எப்படி பற்று வந்தது அப்படின்றத பத்தியும்.
ம்
இருந்தாலும் நம்முடைய நேயர்களுக்காக ஷார்ட்டா சொல்லிடலாமா மேம்?
நான் வந்து சின்ன வயசுலேருந்தே கடவுள் பக்தி இருக்கிற ஒரு பர்சனே கிடையாது.
ம்.
கடமைக்கு வீட்டில் சாமி கும்பிட்டா கூட போகிறது நிற்கிறது அப்படிதான் இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் லைஃப்ல ஒரு பெரிய இழப்புக்கு அப்புறம் தான் கடவுள் கும்பிட ஆரம்பித்தேன். ஆனாலும் இழப்புக்கு அப்புறம் அப்படியே கடவுளை கும்பிட்டுட்டேன்னு சொல்ல முடியாது. கனவுல வந்து எனக்கு காட்சி அளிச்சாரு, என்னோட இறந்து போன ரெண்டு குழந்தைய வடிவில். ஸோ நான் இருக்கேன், நீ எதுக்குமே கவலைப்படாத. அன்னையிலேருந்து கும்பிட ஆரம்பிச்சது தான். அவர் கையை பிடிச்சதுக்கு அப்புறமா கஷ்டங்கள் வரலன்னு சொல்ல முடியாது. அதை ஹேண்டில் பண்ற விதம் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கு. அவர் எனக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி, வழி நடத்துற மாதிரி, ஒருத்தர் கையை பிடிச்சிக்கிட்டு நடக்கிற மாதிரி இருக்கு.
நிச்சயமா மேம். ஆஹ் பொதுவா முருகர் வந்து எல்லாருக்குமே நிறைய சோதனைகளை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. உங்களுக்கும் அப்படி நிறைய சோதனைகள் கொடுத்தாரா?
கண்டிப்பா என்னை எல்லாருமே கேட்பாங்க, அப்போ உங்களுக்கு பிரச்சனையே வராதா, ஈஸியா எல்லாமே பண்ணிருவே பண்ணிருவீங்களா, உங்களுக்கு எதுவுமே ப்ராப்ளமே இல்லையா? முருகர் கும்பிட்றதால சூப்பரா உங்க லைஃப் போதான்னு கிடையவே கிடையாது. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. முருகரோட அருள் இருக்கும், நம்ம கூடயே இருப்பாங்க, நம்மளை பார்த்துப்பாங்க, எல்லாமே செய்வாங்களே தவிர கண்டிப்பா சோதனையும் வரும். சோதனை வந்தாதான் நம்ம வந்து திமிரிட்டு ஏஞ்சி வர முடியும்.
நிச்சயம்.
சோதனைகள் வந்தாதான் நமக்கு இன்னும் சாதிக்கணும்னு தோணும். கண்டிப்பா சோதனைகள் வரும், அதுல இருந்து மீண்டு வரணும்.
உங்க லைஃப்ல நடந்த அந்த- அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆஹ் நிறைய சோதனைகள் இருக்கு. டக்குன்னு எதையுமே பண்ணிட முடியாது. அவர்கிட்ட வேண்டிட்டு வருவேன், அது சோதனையா இருக்கும். அ கஷ்டப்படுறத விட இன்னும் கஷ்டமா இருக்கும். ஆனா திடீர்னு ஒரு நாள் அது வேற லெவல்ல ரெட்டிப்பு சந்தோஷத்தை கொடுக்குற அளவுக்கு நிறைய நடந்திருக்கு. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, எக்கச்சக்கமா நடந்திருக்கு.
ஏதாவது ஒரு விஷயம் எங்க நேயர்களுக்கு.
ஏதாவது ஒரு விஷயம்னா, இப்போ நான் வீடு வாங்க போனப்ப ஆஹ் ரொம்ப ரொம்ப க கஷ்டப்பட்டு வாங் வாங்கினது தான் அந்த வீடு, இல்லைன்னு சொல்ல முடியாது. போய் அந்த வீடை பார்க்குறோம், வாங்கணும்னு டிசைட் பண்றோம், வெளில வரோம். அஹ் வெளில வந்து பார்த்தா ஆப்போசிட் வீட்டுல வந்து வேலவன் இல்லம்னு போட்டிருந்தது. ஒருத்தவங்க வேல் எடுத்து இந்த வேல் சார்ந்ததாவே எனக்கு சுத்தி இருந்துச்சு. சரி ஓகே இந்த வீட்டை வாங்கிடலாம்னு டிசைட் பண்ணிட்டோம். அடுத்து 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 ஈஸியா லோன் கிடைச்சிருச்சு. ஆனா ஒரு விஷயத்துக்கு மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டோம், ஒரு சைன் வாங்குறதுக்கு. ஆனா அது ஒரே நாளே டக்குன்னு, இப்ப நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷனா எங்களுக்கு இன்னை வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷனே தெரியாது, டக்குன்னு முடிஞ்சுது. அந்த மாதிரி நிறைய சோதனை இருந்திருக்கு. அந்த மாதிரி நம்ம கம்பெனில பிஸ்னஸ்னாலே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் தானே, உங்களுக்கு தெரியும் நல்லாவே.
ஆமா.
அப்போ வந்து ஒரு நாள் வந்து ஒரு பேமெண்ட் கொடுக்கணும், அது ரொம்ப அர்ஜென்ட்டு, கொடுத்தே ஆகணும். அது ரொம்ப சிக்கலா போய் முடிகிற அளவுக்கு பெரிய அவமானத்தையும் நான் சந்திக்கிற அளவுக்கு போயிடுச்சு. அப்போதான் நான் வந்து என்ன பார்த்தேன், அதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் என்னோட போட்டோ ஃப்ரேம் வந்து நான் முருகரோட ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் வேலும் மயிலும் சேவலும் போட்டிருக்கோம். அந்த போட்டோ ஃப்ரேம் வந்து நான் செஞ்சு வைக்கிறேன். அதோட வீடியோ சும்மா போடுறேன்.
ம்.
மன உளைச்சல்ல இருக்கும்போது ஒரு முருகர் சாங் ஆட் பண்ணி அந்த வீடியோ போடும்போது நிறைய பேர் how much how மச்ன்னு கேட்கறாங்க. சேல் பண்ற ஐடியாலே போல போடல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்லயே அந்த கடன் அடையிற அளவுக்கு அந்த ஃப்ரேம் எனக்கு சேல் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நான் உடனே அது சரி அதை பண்ணலாமேன்னு சொல்லி ஆரம்பிச்சு ரெண்டு நாள்ல எக்கச்சக்கமான ஆர்டரு, லட்சக்கணக்குல இருந்த கடன் ஒரு நாள்லயே அந்த கடனை முடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அது முருகர் ந- நிகழ்த்துனதுதான் நான் கண்மூடித்தனமா கண்டிப்பா சொல்றேன், நம்புவேன்.
நிச்சயமா மேம். ஆஹ் இந்த விஷயம் மட்டும் என்னால லைஃப் ஃபுல்லா மறக்கவே முடியாது, அப்படி ஒரு அற்புதம் பண்ணாரு அப்படின்னா அது என்ன மாதிரி விஷயமா இருக்கும்?
ம். அந்த மாதிரினா நிறைய பிசினஸ்ல நடந்திருக்கு. இப்படிதான் நடக்கும். ஒரு ப்ராடக்ட் ஒரு பத்து கிலோவோ அஞ்சு கிலோவோ செஞ்சு வச்சு நம்ம வந்து லான்ச் பண்ணுவோம், அது நூறு கிலோ ஆர்டர் வந்துரும். அந்த மாதிரி விஷயம் நம்ப முடியாத இருக்கும். இவ்ளோ பாசிட்டிவா இவ்ளோ ஆக்டிவா எந்த ஒரு நெகட்டிவ் மைண்டும் இல்லாம நான் பாசிட்டிவா மாறினதே எனக்கு இது மறக்கவே முடியாத ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி எவ்ரிடே நிறைய அற்புதங்களை பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. சோதனை கூட சேர்த்து நடக்கும். பட் ஓகே, நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு.
நிச்சயமா மேம். ஆஹ் உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது நாங்க பார்த்திருக்கோம், முருகர் சிலை வச்சு வழிபடுவீங்க, வேல் வச்சு வழிபடுறீங்க.
ஆ. ம்.
சோ ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, சிலை வேல்லாம் வீட்டுல வச்சு வழிபடக்கூடாது, நெகட்டிவா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
சோ அந்த மாதிரி நீங்க ஏதாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
அதுல எனக்கு பெருசா நம்பிக்கை இல்ல. எனக்கு சிலை வந்துகிட்டே தான் இருக்கு.
ம்.
நானா போய் வாங்குறதே இல்ல. நிறைய பேர் குடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அன்பா அதை குடுக்குறாங்க. முருகர் மேல ஒரு உள்ள ஒரு பற்று. என்ன என் ஃபாலோவரா முருகர் அருளால் கிடைச்ச சொந்தங்கள்னு தான் சொல்லுவாங்க எல்லாரையுமே. கொடுக்கும்போது அதை நம்ம வேணாம்னு சொல்ல முடியாது. ஒண்ணு, நம்ம நல்ல எண்ணத்தோட நல்ல மனசோட யாருக்கும் தீங்கு விளைவிக்காம நம்ம என்ன ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்மீகத்திலயும் நம்ம உழைச்சு சம்பாரிச்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம சிலை வச்சு வழிபட்டா தப்பு இல்லை. அதனால மத்தவங்க எல்லாம் வழிபடக்கூடாதான்னு கேக்குறாங்க நிறைய பேர். அப்படிலாம் எதுவுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல நான் என்னோட பூஜை அறை- அறையில சிலை வச்சு வழிபடுறேன். அதனால எனக்கு எந்த இதுவும் நடக்கல. அதுல ஒரு பெரிய நம்பிக்கையும் எனக்கு இல்லை. கடவுள்னா போட்டோல இருந்தானா சிலையில இருந்தானா எல்லாம் ஒண்ணுதான். அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நம்ம கிட்ட இருக்கிறது எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த வெண்கல சிலை சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்காது.
ம்.
ஒன்னொன்னு ஒரு ஒரு மெட்டீரியல் இருக்கும். சிலது வந்து நாம வந்து அபிஷேகம் பண்ணுவோம், சிலது வந்து அப்படியே தான் வச்சு தொடச்சி டெய்லி பூ போட்டு வ- வழிபாடு பண்றோம். அதுல எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லைன்னு சொல்லலாம்.
Okay ma'am. உங்களை பார்த்து நிறைய பேர் ஃபாலோ பண்ண ஒரு விஷயம்னே சொல்லலாம், vetrilai deepam போடுறது.
ஆமா. ஆமா.
சோ எங்களுடைய நேயர்களுக்கு அது நேயர்களுக்காக அது எப்படி முறையா பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுங்க.
vetrilai தீபம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஆறு ஒரு விளக்குல அஹ், ஒரு தட்டுல ஆறு vetrilai, ஒரு விளக்கு.
ம்.
அது வந்து நான் ஆறு ஆறு விளக்கும் கூட வைக்கணும்னாலும் வைக்கலாம், பிரச்சனை இல்லை.
ம்.
மஞ்சள் குங்குமமோ இல்லை சந்தன குங்குமமோ வச்சு பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணி ஏத்துறது. காலையிலேயே ஏர்லி மார்னிங் விடிய கிளம்புற டைமிங்லாம் இல்லை, நான் வெளியே கிளம்புற எப்போ வேணாலும் ஏற்றுவேன். ஏற்றிட்டு காலையிலே எழுந்துச்சு தலைக்கு குளிச்சு வீடு ஃபுல்லாக கூட்டி தொடச்சி சாமி மாடை தொடச்சி பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கலாம்.
ம்.
நட்ஸ் வகைகள் வைக்கலாம், ஸ்வீட்ஸோ சாக்லேட்டோ இல்லை ஏதாவது உங்களால் செய்ய முடியும், சக்கரை பொங்கலோ இல்லை முருகருக்கு பிடிச்ச தேனும் தினைமாவுமே வச்சு நீங்கள் வந்து அந்த விளக்கு ஏற்றி வச்சு வழிபட்டுட்டு வரும்போது, நான் நாற்பத்தி எட்டு நாள்னு எடுத்தேன். அந்த நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சு ரெண்டு வருஷமா அது போய்கிட்டே இருக்கு கண்டினியூஸா. எவ்ரி வீக் நீங்க நம்பவே மாட்டீங்க, எங்க வீடியோஸ் பார்த்தா தெரியும். அந்த செவ்வாய்க்கிழமை ஏதாவது ஒரு சின்னதோ பெருசோ ஒரு நல்ல விஷயம் நடந்தே தீரும். ஏதாவது ஒரு ஃபாலோவர்ஸ் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. இவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும் அந்த நாளே. என்னமோ எங்க ஆறு வீட்டாலே எல்லாருமே உணர ஆரம்பிச்சிட்டோம் அதை. அந்த நாளே ஒரு மாதிரி கோயில்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் எங்க பூஜை அறையில இருக்கும். அது அந்த வத்தி சாம்பிராணி வாசனையா இருக்கலாம், இந்த பூக்கள் வச்சு வழிபாடு பண்றது, அதுக்கு ஒரு வெத்தலை தீபம் போடுறது, முருகரே வந்துட்டாருங்கிற மாதிரி ஒரு உணர்வு எங்களுக்கு கொடுக்கும்.
நிச்சயம். ஃபர்ஸ்ட் டைம் முருகர் வந்து உங்க குழந்தைகள் ரூபத்துல கனவுல வந்தாருன்னு சொன்னீங்களா?
ம்.
அதுக்கப்புறம் அந்த மாதிரி கனவுகள் முருகர் சம்பந்தமா ஏதாவது வருமா?
ம் நிறைய வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு. முருகர் கையை பிடிச்சி கூப்பிட்டு போற மாதிரி வரும். மன உளைச்சல்ல அழுதுட்டே தூங்கியிருப்போம், கையை பிடிச்சி கூப்பிட்டு வர மாதிரி வரும். கோயிலுக்கு வர சொல்லி சொல்ற மாதிரி வரும்.
ம்.
ஆஹ் நேரா நான் முருகரை பார்த்தேன்னு போய் சொல்ல மாட்டேன். நேரா நான் முருகர் நான் கை காட்சி அளிச்சதே கிடையாது எனக்கு. ஆனா கனவுல நிறைய டைம் வந்திருக்காங்க. ஆனா எப்போ வந்தாலுமே அந்த குழந்தை வடிவுல தான் வருவாங்க.
நிச்சயமா. நீங்க கூட சொல்லுவீங்க, அப்பனே முருகான்னு சொல்ல மாட்டேன், மகனே முருகே.
ஆஹ் சொல்ல மாட்டேன், மகனாதான் என்ன முருகரை நான் வந்து என்னோட ரூபத்துல வந்து ஒரு மகனா தான் நான் பாக்குறேன்.
மகன்.
நான் அப்படிதான் கொஞ்சுவேன். பூ வைக்கும் போது எல்லாரும் சொல்லுவாங்க, முருகர் வந்து அவர் கடவுள், அவருக்கு வந்து நீங்க போய் கொஞ்சுறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நான் வந்து அவர் குழந்தையா தானே பாக்குறேன். அவர் என்கிட்ட வந்தது குழந்தையா தான் வந்தாரு.
ம்.
இன்னைக்குமே என் கனவுல எப்போ வந்தாலுமே அது குட்டி குழந்தையா என்னோட இறந்து போன அந்த குழந்தை மூஞ்சில ஆஹ் என்ன சொல்ற முருகர் வேஷம் போட்ட மாதிரி தான் வராரு. இன்னை வரைக்குமே அப்படிதான் வந்துட்டு இருக்காரு.
நிச்சயமா மேம். இப்போ இந்த மாதம் ஒரு முக்கியமான முருகருக்குரிய நாள் வி- vaikasi visakam, முருகர் அவதரித்த நாள்.
ம்.
சோ அன்னைக்கு ஆஹ் என்ன மாதிரியான வழிபாடுகள் வீட்டுல செய்யலாம்?
நம்ம எப்பவும் போலதான்ப்பா. நம்ம வந்து ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஒரு மாதிரி வழிபடணும் அப்படின்றதெல்லாம் நான் பொதுவா நம்புறது இல்ல.
ம்.
தேனும் தினைமாவும் வச்சு நம்ம vetrilai deepam ஏத்தி முருகருக்கு விசேஷமா என்னென்னலாம் பண்ணுவோமோ எல்லாமே பண்ணி படைச்சு செய்யலாம்.
ம்.
ஒரு ஆறு பேருக்கோ ஒன்பது பேருக்கோ ஆஹ் வந்து நம்ம ஜாக்கெட் பிட்டு வளையல் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம், இல்ல வேல் கொடுக்கலாம், இல்ல ஃப்ரேம் கொடுக்கலாம். உங்களுக்கு என்ன உங்களால என்ன தானம் பண்ண முடியுமோ பண்ணலாம். இல்ல என்னால இது எதுவுமே பண்ண முடியாது, எனக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லைன்னா கோயிலுக்கு போட்டு கையெடுத்து நீங்க அவளை கும்பிட்டாவே போதும். எதுவுமே நீங்க வாங்கி கொடுக்கணும், அவருக்கு அதை செய்யணும் இதை செய்யணும் இந்த பூஜை பண்ணணும், ஒரு நூறு பேரை வச்சு ஒரு பூஜை பண்ணணும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. மனசால நல்ல எண்ணத்தோட நீங்க ஒண்ணு பண்ணீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லா அமையும். காவடி நிறைய பேர் காவடிலாம் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா.
நான் எடுக்கலாம்னு இருக்கேன். ஆஹ் சுவாமிமலை கோயில்ல.
சூப்பர் மேம். என்ன மாதிரி காவடிகள்ல நிறைய வகைகள் இருக்கு.
ஆஹ் அதான் அந்த ஆறு நாள் விரதம் இருப்பாங்க, ஒன்பது நாள் இருப்பாங்க, ஒரு ஒரு மாதிரி விரதம் இருப்பாங்க.
ம்.
நான் நாற்பத்தெட்டு நாள் பிளான் பண்ணியிருக்கேன். அது எந்த அளவுக்கு அவரு நினைச்சா அது நடந்துரும்.
நிச்சயமா மேம். ஸோ இப்போ நீங்க சொல்லும் போது கூட வேல், போட்டோஸ் இதெல்லாம் தானம் பண்ணலாம்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா. ம்.
நீங்க கூட அடிக்கடி கோவிலுக்கு போகும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா, ஆமா.
ஸோ அது சம்பந்தமா முருகரே இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாருன்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சியான சம்பவம் ஏதாவது நடந்திருக்கா?
நிறைய நடந்திருக்கு. நீங்க அதை இப்ப எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் போகும் இன்டர்வியூ. ஏன்னா நான் வந்து என்னோட பிறந்த நாள் அன்னைக்குன்னு நினைக்கிறேன், எக்ஸாக்டா தெரியாது. போட்டோ ஃப்ரேம் ஆறுமுகம் அருளினும் அனுதினமும் ஏறுமுகம் போட்டு நான் ஒரு எத்தனை பேருக்கோ கோயில்ல கொடுக்குறேன்.
ம்.
கொடுக்கும்போது ஒரு வயசான பாட்டி ஒரு குடும்பத்தோட வராங்க. அங்க வயசானவங்களுக்கு நம்ம கொடுக்கணும்னு தோணும்ல, அவங்க கொண்டு போய் கொடுக்குறேன். ரொம்ப தேங்க்ஸ்மான்னு அந்த குடும்பமே சொல்லிட்டு போயிட்டாங்க. அதோட அது முடிஞ்சிச்சா. திரும்ப நாங்க சுத்திலாம் முடிச்சுட்டு வரும்போது அந்த பாட்டி ஒரு தூணுக்கு பக்கத்துல உட்காந்துட்டு அந்த போட்டோ ஃப்ரேமை பிரிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வீடியோஸ் கூட எங்ககிட்ட இருக்கு. நாங்க அவங்களுக்கு தெரியாமலே அந்த வீடியோஸ் எடுத்தோம். அதோட அந்த முடிஞ்சிச்சு. அந்த பாட்டியவே நான் மறந்துட்டேன், அந்த கான்செப்டே மறந்துச்சு. ஏன்னா அடுத்தடுத்து நம்ம கொடுக்குற வீடியோ எடுப்போம், நம்ம பிஸியாயிடுறதுலாம் அந்த விஷயமே மறந்துச்சு.
ஆமா.
அடுத்து ஒரு மூணு மாசம் கழிச்சு அந்த பாட்டியோட பொண்ணும் மருமகனும் நம்ம வீட்டுக்கு வராங்க.
ம்.
வரும்போது பாத்தீங்கன்னா அப்படி பேசுறாங்க. அந்த ஃப்ரேம் வந்துச்சு, எங்க குடும்பத்துல சொத்து பிரச்சனை இருந்தது. அந்த ஃப்ரேம் வந்த உடனே எங்க சொந்தக்காரவங்க சொன்னாங்க அதை வச்சு வழிபடுங்கன்னு சொல்லி வச்சு நாங்க பூக்கள் வச்சு டெய்லி வச்சுட்டு இருந்தோம். ஆஹ் அடுத்த கொஞ்ச நாள்ல இந்த சொத்து பிரச்சனை எல்லாம் சரியாயி எடுத்துட்டு போனவங்க எல்லாமே திருப்பி கொண்டு வந்து உங்க சொத்தெல்லாம் வச்சுக்கோங்க, எங்களுக்கு வேணாம்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்களாம். அது வந்து அவங்க அந்த ஃப்ரேம் வந்ததாலதான் நடந்துச்சுங்கிற மாதிரி நம்புறாங்க. அதுதான் நான் நம்பிக்கை தானே வாழ்க்கையே. சொன்னது எனக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. சொல்லிட்டு அப்புறம் நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு எனக்கு ஒரு ஃப்ரேம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போனாங்க.
ம்.
அந்த பாட்டியால டிராவல் பண்ணி வர முடியல. உங்க பொண்ணும் மருமகனும் வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. நைட்டு ஒரு எட்டரை மணி போல வந்தாங்க. நான் ரெஸ்ட் எடுக்க போற டைம்ல வந்தாங்க. பேசி அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், கண்ணுல தார தாரையா தண்ணி கொட்டிட்டே இருக்கு. அவங்களுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. ஏன்னா அவ்வளோ முயற்சி, கோர்ட்டு கேஸுன்னு அவ்வளோ அலைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு இந்த ஒரு ஃப்ரேமால தான் நடந்ததுன்ற மாதிரி அவங்க நம்புறாங்க. முருகரால தான். நாங்க பெருசா முருகர் கும்பிட மாட்டோம், பட் எங்க வீடே இப்ப முருகர் ஃபேன் ஆயிட்டோம், vetrilai deepam போடுறோம்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நாங்க எப்பெல்லாம் பாண்டிய நாயகம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு போவோம், சிதம்பரத்துல இருக்கு நடராஜர் கோயிலுக்குள்ள ஒரு ரொம்ப அழகா இருக்கும்.
ம்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான ஒரு முருகர் கோயில். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் vetrilai deepam போகணும்னு அங்க நின்னுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் ஒரு வெற்றிலை ரெண்டு இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா அந்த கோயிலே ஃபுல்லா நம்ம செவ்வாய்க்கிழமை போனா நமக்கே அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. அவ்வளோ வேண்டுதல் எல்லாருக்கும், அவ்வளோ நம்பிக்கை முருகர் மேல.
நம்மளால ஒரு யாரோ ஒரு பத்து பேர் நம்பியிருக்காங்க, இறைசக்தி ஒர்க் ஆகியிருக்கு, முருகர் சக்தி வந்து நம்மளை பயன்படுத்திருக்குன்றது எனக்கு பயங்கர மகிழ்ச்சி.
ஆமா.
இவ்வளோ பேர் vetrilai deepam போடுறாங்க. ஸோ கண்டிப்பா அவங்க எல்லாருக்குமே நிறைவேறிடணும் முருகா. என்ன ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அவங்க எல்லாரையும் ஒரு இடத்துல உட்கார வைன்னு தான் நான் வேண்டிக்கிட்டே எப்பவுமே வர்றதுண்டு.
நிச்சயமா மேம். ஆஹ் முருகர் கோவிலுக்கு நீங்க அடிக்கடி போற ஒரு கோவில் அப்படின்னா அது எந்த கோவில் மேம்?
எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ரெண்டு முருகர் கோயில் இருக்கு.
ம்.
ஒண்ணு பழனிமலை முருகர், ரொம்ப பிடிக்கும் அவரை. மூணு மாசத்துக்கு ஒரு தடவை வருவேன். நான் வீடு வாங்குறேன்னு சொன்னேன்ல, வீடு வாங்குறதுக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட போய் கேட்டேன், குறி கேட்டேன். அவர்கிட்ட போய் கேட்டதுக்கு எனக்கு ஓகே ஆயிடுச்சு. நான் எப்பவுமே எஸ் நோ அப்படின்னு ஒரு பேப்பர்ல எழுதி குலுக்கி போட்டு பார்ப்பேன்.
ம்.
அங்க முருகர் முன்னாடி எஸ்ன்னு வந்துச்சு. அந்த வீடு வாங்கிட்டோம் எப்படியோ போராடி. அதுக்கப்புறம் மூணு மாசம் ஒரு தடவை வரணும் வேண்டிக்கிறேன், போயிட்டு இருக்கேன். அது இல்லாம எனக்கு எப்பெல்லாம் மன உளைச்சலா இருக்கோ இல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், எனக்கு எங்கேயோ ஜாலியா சந்தோஷமா போகணும்னு நினைச்சா பாண்டியநாயகம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு போவேன். சிதம்பரத்துல இருக்கிறது. ரொம்ப அழகா இருப்பாரு, ரொம்ப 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 அழகா இருப்பாரு. இந்த கோயிலே ஒரு பூங்கால இருக்கிற மாதிரி இருக்கும். முருகர் நடராஜர் கோயிலுக்குள்ளேயே ஒரு தனி மண்டபத்துக்குள்ள அந்த கோயில் இருக்கும். ரொம்ப அழகா இருக்கும்.
நிச்சயமா மேம். இப்போ
அவர்கிட்ட போய் இப்படி உட்காந்துட்டனாலே பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவரே வந்து சொல்லிட்ட மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு எப்பவுமே வர்றது.
நிச்சயமா. ஆஹ் முருகர் வந்து நம்ம கூட இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் தெரியும் அப்படின்னு ஏதாவது விஷயம் இருக்கா?
ம்.
நீங்க ஏதாவது உணர்ந்திருக்கீங்களா?
இன்னைக்கு காலையில கூட ஒண்ணு வந்திருக்கேன். நான் கிளம்பி கீழே வரேன், நாங்க புக் பண்ற ரெண்டு டாக்ஸி கேன்சல் ஆகுது.
ம்.
ஆட்டோல போய் கேட்குறோம், அதுவும் எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகல. அடுத்த கார் வருது, அதுல வேல் இருக்கு. ஸோ அதான் நான் ஏறணும்னு நினைச்சேன். ஓகே, இந்த இன்டர்வியூ சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்னு. அது மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு லாரியில வந்து வேலும் மயிலும் துணை போட்டிருக்கு. ஒரு வண்டியில வந்து கார்ல நினைக்கிறேன், வேன்ல வேன்ல நினைக்கிறேன், பின்னாடி முருகர் போட்டு. ஓகே, அவர் நம்ம நல்ல வழியில தான் போயிட்டு இருக்கோன்றதுக்கான ஒரு அறிகுறி அதுன்னு நான் நினைக்கிறேன். அவர் கூடயே தான் இருக்கார். நான் எதையோ நினைச்சு இப்படி உட்காந்துட்டு அப்படியே கார்ல இப்படி யோசிச்சுட்டு இருப்பேன். கண்ணை திறந்தா ஏதோ ஒரு வண்டியில நம்ம முருகர் இருக்காரு. அதுதானே நம்பிக்கை தானே.
ஆமா மேம். ஆனா இப்போ கடந்த சில நாட்களா முருகர் சம்பந்தமான விஷயங்கள் அதிகமா பேசப்படுது இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
சோ அதுக்கு என்ன காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? ஒருவேளை கலியுக கந்தன் murugan அப்படின்றதுனாலயா?
ம்.
முருக பக்தர்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் இருக்கு.
இல்ல, முதல்லலாம் வந்து நம்ம இப்போ ஒரு கடவுளை கும்பிட்டு நமக்கு ஒரு நல்லது நடந்துருச்சு அப்படின்னா அதை ஷேர் பண்ணிக்கிறதுக்கான பிளாட்ஃபார்ம்ஸ் கிடையாது, கிடையாது தானே.
ம்.
இப்போ ஒரு ஒரு இப்போ எனக்கு வந்து முருகனை நான் கும்பிடுறேன், எனக்கு இது நடந்ததுன்னு நான் ஒரு ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஆமா, சோசியல்.
அப்போ ஒரு பத்து பேர் பாக்குறாங்க.
ஆமா.
அப்படிதான் அப்படியே ஓகே நம்மளும் கும்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு. ஒண்ணுமே இல்லை, உண் உண்மையா நேர்மையா யாரை பத்தியும் எந்த தீங்கான விஷயமும் பேசாம பாசிட்டிவா இருந்து பொய்ய பரப்பாம கடவுளை கும்பிட்டோமா கடவுள் கூடயே இருப்பாரு.
ம்.
நமக்கு முன்னேற்றம் வந்துகிட்டே இருக்கும், மன உளைச்சல்ன்றது குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுதான் உண்மை. எப்பவுமே சொல்லுவேன், கடவுளை கும்பிட்டு நீ விரதம் இருந்துட்டு அரோகரா சொல்லிக்கிட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு நம்ம எது எதோ பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நடக்கவே நடக்காது. அவ அப்படி இவ இப்படி, இந்த கமெண்ட்டே நம்ம பண்ணக்கூடாது. அவங்க லைஃப் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி நம்ம தெரியாத விஷயத்த பரப்பக்கூடாது. அதுதான் நான் எல்லாருக்குமே சொல்றேன். இது கடவுள் க கண்டென்ட்னு எடுத்துக்கிட்டு எப்படி எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். பரப்பிட்டு இருந்தோம்னா நிச்சயமா வளர முடியாது. இதை இதை மட்டும் சொல்லலை, நிறைய விஷயங்களை சொல்றேன். பா நெகட்டிவ் நோட்ல போனோம்னா கடவுள் வந்து நான் இது நமக்கு ஒர்க் அவுட்டே ஆகாது. பாசிட்டிவா இருந்துக்கிட்டு நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு கடவுளை நம்பி கும்பிட்டுட்டு போனோம்னா ஏற்றம் தான், இறக்கமே கிடையவே கிடையாது. என்னால முடியும், நான் பண்ணுவேன் அப்படின்னு கடவுள்கிட்டே நீங்க பேசி பாருங்களேன், கண்டிப்பா நடக்கும். என்னால முடியுமா அப்படின்னு நம்ம நினைச்சா முடியாது கண்டிப்பா. அதுதான் என்னோட நான் ஃபாலோ பண்ற விஷயம்.
நிச்சயமா மேம். உங்களுடைய இஷ்ட தெய்வம் முருகர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம்
சோ அதை தாண்டி குலதெய்வ வழிபாடுக்கு நீங்க எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பீங்க?
ம் கண்டிப்பா குலதெய்வம் கோயிலுக்கும் போவோம், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
அத பத்தி ஷேர் பண்ணிக்க முடியும்?
ஆஹ் ஐயனார் கோயிலுக்கு போவேன், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் தான், பெரம்பலூர்ல இருக்கு.
ம்.
அங்கேயும் போவோம், அதுவும் நம்பிக்கை இருக்கு. அப்பாவோடது வந்து பெரியாண்டவர், ரொம்ப சக்தி வாய்ந்தவர் அவர்.
ம்.
அங்கேயும் போறது, கெடா வெட்டுறது, அதெல்லாம் எல்லாமே பண்ணுவோம்.
Okay ma'am.
ம்.
சோ எல்லாருக்குமே முருகரை நினைச்சு வழிபடுற எல்லாருக்குமே எல்லா ஆசைகளும் நிறைவேறிடும், வேண்டுதல் நிறைவேறிடும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆ
ஆஹ் நீங்களுமே கூட உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் நிறைவேறி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
பட் இருந்தாலும் எனக்கும் நிறைவேறாத வேண்டுதல்கள்லாம் இருக்கு அப்படின்னா அது எந்த மாதிரி விஷயங்களா இருக்கும்?
ம். பெரிய விஷயம்லாம் எதுவுமே இல்லை. நான் ஆசைப்பட்டு கேட்டது எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை, நான் கை நிறைய சம்பாதிக்கணும். காரணம் என்னன்னா நிறைய பேரை வாழ வைக்கணும்.
ம்.
இன்டர்வியூக்காக சொல்லலை, நீங்க என்னோட வீடியோஸ் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். எனக்கு நிறைய பேர் வாழ வைக்கணும்னா ஒரு பத்து பிள்ளைங்களையாவது நம்ம படிக்க வைக்கணும்னு நினைச்சேன். என்னால் ஒரு இருபது பிள்ளைங்களை படிக்க வைக்க முடிஞ்சிருக்கு இந்த ஆறு வருஷத்துல. நம்ம டீம்ல இருக்கவங்க எல்லாமே சந்தோஷமா வேலை பார்க்க வரணும். ஐயோ இன்னைக்கும் வேலையா அப்படின்னு நினைக்கக்கூடாத அளவுக்கு அவங்களை கம்ஃபர்ட் ஜோன்ல வச்சிருக்கணும்னு நினைச்சேன். அதுவும் நடந்துருச்சு. டைம் எடுத்துச்சு இது எல்லாத்துக்குமே. அந்த மாதிரி எனக்குன்னு என் பேர்ல ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கணும்ன்றது சின்ன வயசுல இருந்து கனவு. அது கனவாவே தான் போயிடும்னு நினைச்சேன், அதுவும் நடந்துருச்சு. அது முருகரை நம்பினதால மட்டும் நடந்துருச்சு அப்படின்னு நான் சொல்ல வரல எல்லாருக்கும். ஏன்னா எல்லாரும் இப்ப என்ன நினைச்சிருவாங்கன்னா, ஓ அப்ப கடவுளை கும்பிட்டுட்டே இருந்தா அதெல்லாம் நடந்துரும். உன்னோட உழைப்பை போடு, அவரோட அருள் உனக்கு சேர்ந்து ஒர்க் அவுட் ஆகும். நீ உண்மையான உழைப்பை போடும்போது அவரு உன் கூடயே டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ஸோ அந்த மாதிரி நடந்திருக்கு. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன். என்னோட உழைப்புல அது ரொம்ப அழகா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா அதுதான் ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு.
Okay ma'am. ஆஹ் நிறைவேறாமல் போறதுக்கு ஆஹ் இதுதான் காரணம்னு நான் எடுத்துப்பேன் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பா டைம் எடுத்துக்கும் அப்படின்னு நினைப்பேன் ஒண்ணு. இன்னொன்னு வந்து சில விஷயம் வந்து நடக்காம இருந்துச்சுன்னா அது ஃபியூச்சர்ல புரியும். நிறைய எனக்கு அது மாதிரி புரிஞ்சிருக்கு.
ம்.
ஏன் இது நடக்கல, நமக்கு ஏன் இது மாதிரி ஆச்சுன்னு நம்ம யோசிச்சோம்னா ஃபியூச்சர்ல ஓ இதனாலதான் இப்படி ஆயிருக்குன்ற மாதிரி நிறைய வாழ்க்கை பாடம் அதெல்லாம் நிறைய கற்றுக் கொடுத்துருக்காரு முருகர்.
முருகர் கிட்ட ஒரு விஷயம் வேண்டி நடக்கலைனாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
அதுக்கும் நிச்சயமா காரணம் இருக்கு. அது உடனே வெறுத்துறக்கூடாது, திட்டிடக்கூடாது முருகரை.
ம்.
கோச்சுப்பாரு, குழந்தை மாதிரி தானே அவருன்னு சொன்னேன்னு.
Okay ma'am.
ம்.
ஸோ நீங்க அடிக்கடி கேட்கிற முருகர் பாடல் அல்லது பாடுற பாடல் மந்திரம் ஏதாவது ஷேர் பண்ணிக்க முடியுமா?
ம். எனக்கு உப்பு காத்து ஊத காத்து சாங் ரொம்ப ஃபேவரட். ரொம்ப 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 பிடிக்கும். கந்தசஷ்டி கவசம் பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முருகர் பாட்டு எல்லாமே பிடிக்கும். உள்ளத்திலே நீ இருக்க பாட்டு பிடிக்கும். டெய்லி நான் சொல்றது வந்து ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். கோபி அண்ணா சொல்லி கொடுத்தது தான்.
ம்.
அவர் தான் ஒரு குருன்னு சொல்லலாம் நிறைய விஷயத்துக்கு எனக்கு இன்னை வரைக்குமே. நான் சில முருகரை பத்தின டவுட்ஸ், விரதம் பத்தி இதெல்லாமே நான் அண்ணன் கிட்ட தான் கேட்பேன். அவங்க சொல்லி கொடுத்த அந்த மந்திரம் தான். ஆஹ் அது வந்து நான் சொல்லுவேன். நாற்பத்தெட்டு தடவை முருகர் கோயில்ல உட்காந்து சொல்லுவேன். எல்லா புகழும் முருகருக்கே அது ஒரு நாளைக்கு நூறு தடவை கூட வந்துரும். ஏதோ ஒரு நல்லது நடந்தா கூட டக்குன்னு அந்த வார்த்தை தான் வெளியில வரலன்னா கூட டக்குன்னு அது அந்த ஒரு இது வந்துரும்.
Okay ma'am. So Muruga பக்தர்களுக்கு, நம்மளுடைய நம்முடைய நேயர்களுக்கு முருகரை வந்து இவ்வளோ செலவு பண்ணி நீங்க விரதம் இருந்து கும்பிடணும்னு இல்ல, சிம்பிளா இப்படி கும்பிட்டாலே போதும் அப்படின்னா, சோ அதை எப்படி அவங்களுக்கு கன்வே பண்ணலாம்?
போதும்.
இந்த மாதிரி கும்பிட்டாலே போதும் அப்படின்னு சொன்னா?
ம். சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, முருகரை கும்பிடணும், முருகர் இல்ல எந்த கடவுளை கும்பிடணும்னாலுமே நம்ம விரதம் இருக்கணும், சாப்பிடாம நாள் ஃபுல்லா கிடக்கணும், கோயிலே போய் கிடக்கணும், தீ மிதிக்கணும், அலகு குத்திக்கணும், மொட்டை அடிச்சுக்கணும், அப்படி இப்படின்னு நிறைய நினைச்சுக்கிறாங்க.
ஆமா.
அது தப்புன்னுலாம் சொல்ல மாட்டேன். அது அவங்களோட நம்பிக்கை, அது தப்பு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் விட கிளீனா இருக்கணும். உள்ளன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அது கிளீனா இருந்து நீ கையெடுத்து நீ முருகரை கும்பிட்டு பாரு, அள்ளி அள்ளி கொடுப்பாரு, உன்னை எங்கேயோ கொண்டு போய் உட்கார வச்சிருவாரு.
ஆமா.
இல்ல நான் இதெல்லாம் தான் பண்ணுவேனாலும் அது உங்க நம்பிக்கை, பண்ணுங்க, நான் வேணாம்னு சொல்ல. உங்களை வருத்திக்கிட்டு பண்ணாதீங்க. உங்களை வருத்திக்கிட்டு நான் இதை பண்ணுவேன், இந்த உலகத்துக்கு காட்டுறதுக்காக நான் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னா அது வேணான்னு நான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன். அவங்க பண்ணணும்னா அது உங்களோட இஷ்டம் தானே எல்லாமே.
நிச்சயமா மேம். இப்போ முருகர் சம்பந்தமா பேசும்போது உங்களுக்குமே சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் வரும்.
ம்.
ட்ரெண்ட் ஆகுறதுக்காக பேசுறீங்களா முருகர் சம்பந்தமா? சோ அதெல்லாம் நீங்க எப்படி ஃபேஸ் பண்றீங்க?
இப்போதான் ஒரு ஒரு வருஷமா ஒன்றரை வருஷமா தான் அது ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
நான் ஒரு நாலு வருஷமா முருகர் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல விஷயத்த பண்ணி நான் ட்ரெண்ட் ஆக்குறேன்றது எனக்கு ஹாப்பி தானே. இப்ப நான் ஒரு முருகர் vetrilai deepam போடுறேன், முருகரை பத்தி பேசுறேன், அது ஒரு நல்ல விஷயத்த போடுறேன், அது ஒரு நூறு பேர் ஃபாலோ பண்றதால அவங்களுக்கும் நல்லது நடக்குது.
நிச்சயமா.
இதுவும் நல்லதான், நல்ல விஷயத்துக்காக தான் நான் பண்றேனே தவிர முருகரை யூஸ் பண்ணி ட்ரெண்டா ஆகணும்னு நினைச்சிருந்தேன்னா நான் வளர்ந்திருக்க முடியாது. ஏதோ ஒரு இடத்துல எனக்கு வந்து அடிபட்டிருக்கும். அதுக்கான முயற்சிகள் நிறைய பேர் பண்ணாங்க, அதை என்ன நிறுத்த முடியாது. எனக்கும் முருகருக்குமான ஒரு இது வந்து அது வந்து ஒரு அம்மாவுக்கும் ஒரு குழந்தைக்குமான ஒரு உறவு. அதை வந்து நீங்க இந்த மாதிரி நம்ம நிறைய பேர் தப்பா பேசியோ அது மாதிரிலாம் நிறைய ட்ரோல் அதெல்லாம் நடக்கும். பட் அதை காதுல வாங்குறது இல்லை. ஆனா ட்ரெண்டிங்காக பண்ணணும்னா நிறைய விஷயங்கள் இருக்கு பண்றதுக்கு. கடவுள் பேரை யூஸ் பண்ணி ட்ரெண்டிங்ல பண்ணோம்னா அது கர்மா நம்மள என்னைக்கா இருந்தாலும் அட்டாக் பண்ண தானே போகுது. அப்படி கிடையாது. ட்ரெண்டிங்காக நான் பண்ணல.
நிச்சயமா மேம். இப்போ நிறைய விஷயங்களை கடந்து நீங்க ஒரு பிசினஸ் உமனா இருக்கீங்க. சோ அதுக்கு முருகருடைய அந்த துணை எந்த மாதிரி உங்களுக்கு அருள் கிடைச்சது? முருகனுடைய அருள் எவ்வளவு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணீங்க, அதை பத்தி ஷேர் பண்ணுங்க.
நிறைய பிரச்சனை நான் பேசுறதுலேயே நிறைய இடத்துல நீங்க கவனிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ நிறைய பிரச்சனை பிஸ்னஸ் ரீதியா வர பிரச்சனையை நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம், ஃபேமிலிக்கு உள்ள வர பிரச்சனையும் ஹேண்டில் பண்ணிக்கலாம். தவறான பழி வர்றது வந்து எந்த பொண்ணுக்கா இருந்தாலும் வலிக்கும்.
அப்படி நிறைய பழிகள் வந்திருக்கு நம்ம பேர்ல. ஃபர்ஸ்ட்லாம் ரொம்ப கவலையா இருக்கும். இப்போலாம் வந்து அந்த மாதிரி பழிலாம் வந்தா முருகர்கிட்ட போய் கையெடுத்து கும்பிட்டுருவேன் நான்.
ம்.
என்ன மாதிரி வேற எந்த பொண்ணுக்கும் இந்த பழி வராத மாதிரி அவங்க பரப்பாத மாதிரி பாத்துக்கோ முருகான்னு தான் வேண்டிப்பேன். முதல்லலாம் வலிச்சுது, இப்போலாம் அதை கடந்து போயிடுறேன். ஏன்னா ஒரு தடவை வலி வலிக்கும் போது அடிக்கும் போது வலிக்கும். அடிச்சு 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 என்னை பழக்கிட்டீங்க, ஸோ இனிமே எனக்கு அது பெயின் இல்லைன்ற மாதிரி அது முருகர் சொல்லி கொடுத்தது தான். அதான் அவர் என் கையை பிடிச்சிருவாரு. நான் என்னைக்கெல்லாம் நான் சத்தியமா சொல்றேன், மன உளைச்சல் ஆகி நான் அழுதுட்டு படுக்கிறேனோ அன்னைக்கு எல்லாமே முருகர் வந்து என் கையை பிடிக்கிற மாதிரி கனவு வராத நாட்களே இல்லை. ஏதோ ஒரு ரூபத்துல காட்டி, யாரோ ஒரு ரூபத்துல காட்டிடுவாங்க. ஒரு கவலையா இருப்ப ஏதோ ஒரு ஃபாலோவர்ஸ் வருவாங்க, வந்து பேசுவாங்க, உங்களாலதான் நான் ஃபா- இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சேன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நம்ம வீட்டுல இருக்க முருகர் ப படத்துக்கு ப பூ போட்டு கும்பிடுவாங்க. அதெல்லாம் பேசும்போது, ஏய் நமக்கு இவ்வளவு பேர் இருக்காங்க, முருகர் இவ்வளவு பேரை கொடுத்துருக்காரு, யாரும் ஒரு நூறு பேர் இருக்கும்போது பத்து பேர் பண்றதுக்கு நீ ஏன் கவலைப்படுறன்ற மாதிரி முருகர் வாயால சொல்லனாலும் யார் மூலியமாவது எனக்கு வந்துரும்.
நிச்சயமா.
இதெல்லாம் நிச்சயமா நடக்கும். ஒரு பொண்ணு முன்னேறி வரும்போது உங்களுக்கு தெரியாதா?
ஆமா.
கண்டிப்பா சொல்லுவாங்க தான். பட் அதெல்லாம் நம்ம காதுலயே வாங்கக்கூடாது.
ஆ, அப்புறம் மேம் ரீசெண்டா உங்களுடைய பேஜ்ல அறுபடை குடில் அப்படின்ற ஒரு விஷயத்த நாங்க பார்த்தோம். சோ அப்படின்னா என்ன?
அறுபடை குடில்னா எங்களோட குடில் தான், எங்களோட வீடு.
ஓ, வீட்டுக்கு.
முருகரால் முருகரால் முருகரோட அருளால் நாங்க வாங்கின வீடு.
ஓகே.
ஸோ அதனால அந்த வீட்டுக்கு அறுபடை குடில்னு பேர் வச்சிட்டோம். அந்த வீட்டுல ஒரு ஒரு ரூமுக்கும் ஒரு ஒரு ஆஹ் அறுபடை வீடு இருக்குல்ல, திருச்செந்தூர், பழனி, அந்த மாதிரி ஒரு ஒரு ரூமுக்கும் ஒரு ஒரு பேர்.
ஆமா.
அதுதான் அறுபடை குடில். முருகரால கட்டப்பட்ட வீடு தான் அது. உண்மையா முருகரால உருவாக்கப்பட்ட வீடு தான், இல்லைன்னு சொல்ல. என்னோட உழைப்பு இருந்தாலும் அவர் இல்லைன்னா இது நடக்க, உழைக்கிற எல்லாருமே முன்னேறி வருவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்.
அவரோட அருளும் எனக்கு இருந்துச்சு, அது மூலியமா வாங்கினதால அவருக்கு பெரிய வச்சாச்சு. இப்போ ஒரு ஒரு இப்ப பழனி மலையில இருக்க முருகர் பேரையோ இல்ல திருத்தணியில இருக்க முருகர் பேரையோ வச்சு இது பண்ணாம எல்லா முருகருமே நம்ம வீட்டுல இருக்காருப்பா.
மொத்தமா சேர்த்து அறுபடை குடில் அப்படின்னு வச்சுட்டீங்க.
ஆமா, வச்சாச்சு.
Okay ma'am. So இதுக்கப்புறம் உங்க லைஃப்ல நீங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் ஆசைப்படுறீங்க? முருகர் கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருப்பீங்களா, இது இதெல்லாம் நடக்கணும், நான் இது இதெல்லாம் பண்ணணும்னு, அப்படி ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
இது வரைக்கும் கேட்டது கொடுத்துட்டாரு எல்லாமே.
ம்.
பெருசா வேண்டுதல் எதுவும் இல்லை. ஆஹ் கூடிய சீக்கிரம் எங்க அறுபடை குடிலோட கிரகப்பிரவேசம் வரப்போகுது. ஸோ அதை சிறப்பா பண்ணி முடிச்சிடணும். இப்போ இருபது பேர் வேலை பார்க்குற இடத்துல ஐம்பது பேரோ நூறு பேரோ வேலை பார்க்கணும். அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும். நிறைய மாம்பிரனரை உருவாக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும். எல்லாத்துக்கும் அழுதுகிட்டு எல்லாத்துக்கும் புலம்பிட்டு எனக்கு எதுவுமே நல்லதே நடக்கணும்னு இல்லாம நிறைய பெண்களை ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் சூப்பராகவும் ஆக்கணுன்ற பெரிய ஆசைலாம் இருக்கு. இதான் என்னை பத்தின ஆசை, பெருசா இல்லை. ஏன்னா எனக்கு எல்லாமே ஓரளவுக்கு அழகாவே அமைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லுவேன். பிஸ்னஸ் பெருசாகணும் இன்னும், அந்த வேண்டுதல்லாம் இப்போதைக்கு இருக்கு.
பொதுவா இப்போ நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, முருகரை கும்பிடுறவங்க மேக்சிமம் நான்வெஜ் சாப்பிடாம இருந்தா ஆஹ் நல்லது அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
சோ நீங்களும் அதுதான் ஃபாலோ பண்றீங்களா?
என்னால நான்வெஜ் சாப்பிடாம இருக்கவே முடியாது, கண்டிப்பா இருக்க முடியாது. நான் அப்படியாப்பட்ட ஒரு பர்சன் தான். முருகருக்காக நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பேன், இருபத்தி நாள் அப்பெல்லாம் சாப்பிடாம இருந்திருக்கேன், இல்லைன்னு சொல்ல. ஆனா எனக்கு என்னவோ கடவுளுக்கும் நான்வெஜ்ஜுக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி நானே கிரியேட் பண்ணிக்கிட்டேனா, இல்லை என் மனசுல ஆழ்த்தனமா அடிச்சு என்னை நம்ப வச்சுட்டாங்களான்னு தெரியாது. எனக்கு வந்து அப்படி ஒரு நம்பிக்கை இல்லை. அதே மாதிரி ரொம்ப கடவுள் பக்தி வந்து சரி நான்வெஜ்ஜை விட்டுறலாம் அப்படின்னு நினைச்சு நான் குலுக்கி போட்டு பார்க்கும்போது கூட எனக்கு வந்து சாப்பிட வேண்டாம்னு வரல. அதே மாதிரி உணவுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படிதான் நினைக்கிறேன். நான் நான்வெஜ் சாப்பிடுவேன். சாப்பிட்டா தலை குளிச்சுட்டு கோயிலுக்கு போய்க்கலாம். இல்லைன்னா வந்து முக்கியமான விரதம் அன்னைக்கு ஃபுல்லா நம்ம வந்து படையெல்லாம் போடுறோம், அன்னைக்கெல்லாம் சாப்பிட மாட்டேன். ஆனா ஒட்டு மொத்தமா நான்வெஜ்ஜே விட்டுட்டு கடவுளை கும்பிடணும்னு அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். என்னோட கருத்து. அவங்கவுங்களுக்கு என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க பண்ணிக்கலாம்.
Okay ma'am. So இப்போ நீங்க ஒரு Muruga பக்தை இல்லையா? உங்க உங்களுக்கு கீழே ஒரு இருபது பேர் வேலை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆஹ்
ஸோ அவங்களும் எல்லாருமே முருகர் வழிபடுறாங்களா? Muruga பக்தர்கள் தானா?
இல்ல சில பேர் வழிபடலாம். ஆனா சாமியே கும்பிடாத சில பேர் கூட இங்க வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. முக்கால்வாசி எல்லா பிள்ளைங்களுக்குமே முருகர் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
நம்பி நான் வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ணல, அவங்களுக்கே நம்பிக்கை வர ஆரம்பிச்சிச்சு. என் வாழ்க்கையில் நடந்ததை வச்சு அவங்களுக்கும் சில அற்புதங்கள்லாம் இங்க வந்து நடந்ததால எல்லாருமே இப்போ ஓரளவுக்கு முருகர் கும்பிட்டுட்டு தான் இருக்காங்க. டாட்டூலாம் வேற போட்டுக்கிறாங்க சில பேர், முருகர் டாட்டூலாம்.
ஆமா. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, பெண்கள் ஒரு Muruga பக்தியா இருக்கும்போது ஆஹ் இந்த பீரியட்ஸ் அந்த மாதிரி டைம்ல எல்லாம் விரதம் இருந்து கோவிலுக்கு போக முடியாது.
ம்
ஸோ அந்த டைம்லயும் கோயிலுக்கு போகலாமா, போகக்கூடாதா?
இந்த கருத்தை சொன்னா நிறைய பேர் எனக்கு கீழே கமெண்ட்ல திட்ட வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் என் கருத்தை நான் சொல்லியே ஆகணும்ல. அப்படிலாம் எதுவுமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். பீரியட்ஸ் ஆயிடுச்சா தலை குளிச்சுட்டு நான் கோயிலுக்கு போவேன். அது என் குழந்தை முருகர், நான் அம்மா. அம்மாவையும் குழந்தையும் பிரி பிரிச்சு வச்சிருவீங்களா பீரியட்ஸ் டைம்ல? கிடையாதுல்ல. அந்த மாதிரிதான் அதெல்லாம் நம்ம உடம்புல நடக்கிற மாற்றங்கள். அதுக்கும் இதுக்கும் அப்ப பெண் கடவுள் நிறைய பேர் இருக்காங்க தானே, அப்போ அவங்களெல்லாம் எப்படி ஒதுக்கி வச்சிருவாங்களா?
ஆமா,
அப்படிலாம் எதுவுமே கிடையாதுப்பா. அது என்ன சொல்றாங்கன்னா, பீரியட்ஸ் டைம்ல வந்து நம்ம மனசு உடம்பு எல்லாமே ரொம்ப பலவீனமா இருக்கும். ஸோ நம்மளால போய் ஆன்மீகத்துல ஈடுபட முடியாது அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க. அது அவங்களோட கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா பீரியட்ஸுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தமே இல்லை. அது நம்ம உடம்புல நடக்க மாற்றம். நம்மளை ஒதுக்கி வைக்கவே கூடாது. மனுஷங்களே நம்மளை ஒதுக்கி வைக்க கூடாது. கடவுள் எப்படி நம்மளை ஒதுக்கி வைப்பாரு? அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. இதெல்லாம் நம்மளே உருவாக்கிக்கிட்டது, அவ்வளவுதான்.
நிச்சயமா
அப்படி உங்களுக்கு இல்லை பீரியட்ஸோட நான் கோயிலுக்கு போனா அது நல்லதுன்னு படலை அப்படின்னா வேண்டாம். பட் என்னோட கருத்து, போகலாம், சாமி கும்பிடலாம், விளக்கேத்தலாம், குளிச்சுட்டு நீங்க வந்து சாமி கும்பிடலாம், தப்பே இல்லை. இந்த மனசை மட்டும் கொஞ்சம் சுத்தமா வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
நிச்சயமா மேம். இப்போ சொல்லும் பொழுது நிறைய விஷயம் சொன்னீங்க. உ- உங்ககிட்ட முருகர் சம்பந்தமா நிறைய பேர் வந்து அவங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் எங்களுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்க முடியுமா?
ம்
இந்த விஷயங்கள்லாம் கூட நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி.
ம் குழந்தை இல்லாம நிறைய வேண்டிக்கிட்டு மருந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்கேன்.
ம்.
பட் நான் உங்க முருகரை வந்து கும்பிட்டேன், நான் உங்கள்கிட்ட வேல் வாங்கினேன், குழந்தை இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக நான் கடவுள் என் கையில வேல் வாங்கினா எல்லாருக்கும் குழந்தை பிறந்துரும் நான் இங்க சொல்ல வரல.
ம்.
முருகர் சக்தி கண்டிப்பா அதுல இறை சக்தி கண்டிப்பா ஒர்க் ஆகுது. கண்டிப்பா அந்த மாதிரி நடந்திருக்கு. அந்த மாதிரி வேலை கிடைச்சிருக்கு.
ம்.
vetrilai deepam போட்டு மூணாவது வாரமே ஒருத்தவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருக்கு. கல்யாணம் ஆகியிருக்கு நிறைய பேருக்கு. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, அது நிறைய பேர் சொல்லலாம். ஆனா நம்ம ஆறு வீட்டாலே நடந்திருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வேண்டுதல் vetrilai deepam போட்டா நாற்பத்தெட்டு வாரத்துக்குள்ள வேற லெவல்ல ஒரு மாற்றங்கள் தெரியும். நீங்க வேண்டுதல் நடக்கலனாலும் உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி ஆரம்பிச்சிரும் உடம்புல. ஆனா நேர்மையா இருக்கணும். திரும்ப திரும்ப சொல்றது அதுதான்.
நிச்சயமா
நேர்மைனா என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். நேர்மைனா என்னன்னா, முதல்ல நமக்கு நம்ம சாட்டிஸ்ஃபைடா இருக்கணும். எனக்கு இது நடக்கல அது நடக்கலன்னு புலம்பாம இருக்கணும். மனசை சுத்தமா வச்சுக்கணும். யாரை பத்தி தவறா பேசக்கூடாது.
நிச்சயமா மேம்.
ம்.
ஆஹ் உங்களோட நேரம் ஒதுக்கி முருகர் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் எங்களுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். நன்றி.
Thank you. எல்லா புகழும் முருகனுக்கே.